களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையில் L D S P திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட இறைச்சிக்கடை கட்டட தொகுதி திறந்து வைப்பு.
பாவனைக்கத்தில் இருக்கிற இடங்கள் மக்கள் அடிக்கடி
மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையில் நீண்டகால குறைபாடாக காணப்பட்ட பொதுச்சந்தை கட்டடத்திற்கான இறைச்சிக்கடை கட்டடமானது L D S P திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதியில் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
இந்த நாட்டை மீண்டும் வாழ வைக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை இது பண்ணி கொண்டோம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஜனாதிபதி அவர்களோட வழிகாட்டலில் இது வரைக்கும் பத்து டு பன்னெண்டு மார்க்கெட் மேலே நான் இது வரைக்கும் திறந்துட்டேன். என்னென்னா அவர் என்ன தெரிவிக்கிறாருன்னா, மக்கள் பாவனைக்கத்தில் இருக்கிற இடங்கள், மக்கள் அடிக்கடி வந்து போகிற இடங்கள்லாம் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணணும். பொருளாதார ரீதியில் நம்ம வளர்ச்சி அடையணும்னா அடிப்படை தொழில் செய்கிற மக்கள் இந்த நாட்டை வளர்ச்சி அடைந்தால் தான் இலங்கை ஒரு வல்லரசு நாடாக மாறும். அதன் பேரில் முதல் கட்டமாக வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் கௌரவ பிள்ளையான் அமைச்சர் அவர்கள் கடந்த காலங்களில் அவரோட ப்ரொபோசல் கொடுத்து இந்த L D S P project மூலியமாக இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருந்தார். அவர் கோரிக்கைக்கு அமைங்க பாராளுமன்றத்தில் கௌரவ பிள்ளையான் அமைச்சர் அவர்கள், கௌரவ வியாழேந்திரன் அவர்கள் இருவரும் பட்டிக்குலோ மாவட்டத்தோட பிரதிநிதித்துவப்படுத்துகிற அமைச்சராக இருக்கிறதுனால எல்டிஎஸ்பிக்கு எனக்கு வந்து நிதி பெற்றுக் கொடுத்தாங்க. அந்த நிதி மூலியமாக இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து மூணு கடைகள் வந்து இன்றைக்கி திறக்கப்பட்டிருக்கு. பட் இப்போ அடுத்த ப்ரொபோசல் வந்திருக்குது என்னென்னா, இது முழுசாக இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு இதை இன்னும் ஒரு கோல்டு ஸ்டோரேஜோட இருக்கிற ஒரு மார்க்கெட்டாக மாற்றணும், அதுக்கு தேவையான வேலை திட்டங்களை முன்னெடுக்க சொல்லி கோரிக்கை வச்சுருக்காங்க. அதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் மக்கள் வரக்கூடிய ஒன்று கூடக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு இடமா இது இருக்குது. இதுக்கு தேவையான அபிவிருத்தி வேலை திட்டங்கள் நான் இப்போ சிஎல்ஜி கிட்ட சொல்ல இருக்கிறேன். இதுக்கு தேவையான அபிவிருத்தி வேலை திட்டங்கள் என்ன இருந்தாலும் இந்த வருட ரிக்வெஸ்ட்டில் போட்டு அனுப்ப சொல்லி அதற்கான வேலை
பிரகாரம் முதல் க- முதலாவதாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அதற்கான வேலை திட்டங்கள் தான் தற்போது முன்னெடுக்கப்படுகிறது.
மக்கள் எதிர்ப்புக்கு போகிறதாக கருத்து.
இல்லை, அது தொடர்பாக வெவ்வேறுபட்ட கருத்துக்களை ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கிறார்களே ஒழிய அது உத்தியோகபூர்வமான அரசாங்கத்தினுடைய அல்லது ஜனாதிபதியினுடைய கருத்தாக இல்லை. ஏன்னா ஜனாதிபதியோ அல்லது பிரதமரோ அல்லது சம்பந்தப்பட்ட துறைசார் அமைச்சர்களோ அது சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக எந்த கருத்துக்களையும் வெளியிடாத சூழல் காணப்படுகிறது. ஆனால் தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொருவருடைய கருத்துக்களாக அது காணப்படுகிறது.
எது எவ்வாறாக இருந்தாலும் நாட்டிலே முதலாவதாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நாடு ஒரு பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து இந்த அளவுக்கு மீள கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. ஐஎம்எஃப் உடான வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரம் நாடு இப்பொழுது படிப்படியாக ஒரு எழுச்சி கண்டு வருகிறது பொருளாதாரத்திலே. அது இன்னும் முழுமை பெறவில்லை. ஏனென்றால் ஆரம்பிக்கப்பட்ட வேலைகள் அது முழுமை பெறும் பொழுது இந்த நாடு இருந்ததை விட பழைய நிலைக்கு இன்னும் மேலே சிறப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.